ஈவினிங் செல்லங்களா, இன்னைக்கு அம்மா வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சுட்டு அப்பளம் பொரிக்க போகிறேன். அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. வாங்க போய் பார்க்கலாம். வாங்க உள்ளார போகலாம். அப்படியே இருங்க வரேன். அந்த வெண்டைக்காவை முதல்ல நம்ம நல்லா வதக்கிக்கணும், இல்லைன்னா வழுவழுப்பாக இருக்கும் பிள்ளைங்களா. சாம்பாருக்கும் சரி காரக்குழம்புக்கும் சரி வெண்டைக்காவை முதல்ல ஒரு நல்லா வதக்கிடணும். புரட்டாசி மாதம் இல்லைங்களா, அதனால தான் அம்மா வெஜிடபிளாக செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. புரட்டாசி மாதம் உங்களுக்கு நான்வெஜ் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? வெண்டைக்காவை கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அரிசி கழுவி வச்சுட்டேன். எவ்வளோ நேரம் சீக்கிரம் சமையல் செய்கிறேன்னு பாருங்க. வெண்டைக்காய் வதங்குது. இதில் ஒரு தக்காளி சைஸ் புளி கரைச்சிட்டேன். 3 தக்காளி போட்டிருக்கிறேன். அது நல்லா பிசைஞ்சு கரைச்சிட்டேன் தக்காளியை. 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், உப்பு போட்டேன். அவ்வளோதான் காரக்குழம்பு. 5 நிமிஷத்தில் காரக்குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வெண்டைக்காய் வதங்கிட்டு நம்ம வெண்டைக்காய் எடுத்து போட்டுக்கின்னு குழம்பு தாளிச்சிக்கலாம். வெண்டைக்காவை பாத்திரத்தில் பாருங்க, வெண்டைக்காய் நல்லா வதங்கிச்சு பாருங்க, புரியுதுங்களா? அது தெரியாத பிள்ளைங்களாம் சமையலுக்கு அம்மா சமையல் பார்த்தா ஈஸியாக கற்றுக்கலாம். ஆனால் சிம்பிளாக சொல்லித்தரேன். இப்போ எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். 2 வெந்தயம் போடுங்க. நான் சாம்பார் கூட வெந்தயம் போடுவேன் பிள்ளைங்களா, புரியுதுங்களா? சாம்பாருக்கு வெந்தயம் போடுவேன், காரக்குழம்புக்கு வெந்தயம் போடுவேன். கடுகு போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, பூண்டும் வெங்காயமும். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயமும் வெள்ளை பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த கரைச்ச குழம்பு வந்து இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் காரக்குழம்பு. பார்த்தீங்களா, காராமணி குழம்பு இப்படி தான் வைக்கணும். உங்களுக்கு திக்கா தேவைப்பட்டா, திக்கா வேணும்னு சொல்ல ஆசைப்பட்டீங்கன்னா தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதக்கி ஊற்றுங்க, அரைச்சி ஊற்றுங்க. கொஞ்சம் திக்காக இருக்கும் குழம்பு. இது பாருங்க, தக்காளி 2 அரைச்சி ஊற்றுறேன் நான். குழம்பு கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும் கூட. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும், சுண்டணும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ இந்த சமயத்தில் நல்லா கொதிக்குதா, உப்பு காரம் பார்த்துப்போம். பார்த்து தண்ணியாக தான் இருக்குது குழம்பு. ஆனால் கொதிக்க கொதிக்க சுண்டிடும், புரியுதுங்களா? உங்களுக்கு திக்காக வேணும்னா தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அரைச்சி ஊற்று. கருவேப்பிலை அரைச்சி வந்து நல்லாயிருக்கும். அது அம்மா வந்து கருவேப்பிலை பொடி போட மறந்துட்டேன்.
நான் கருவேப்பிலை பொடி மட்டும் தனியாக பண்ணி வச்சுருக்கேன் பிள்ளைங்களா. இந்த பாருங்க, கருவேப்பிலை போட்டு தாளிக்க வேண்டாம். இந்த பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் அதில் போட்டால் போதும். அந்த குழம்போடவே இருக்கும் அந்த பொடி. கருவேப்பிலை வந்து உருவி போட்டோம்னா எடுத்து கீழே போட்டுருவாங்க, புரியுதுங்களா? அதனால அம்மா என்ன பண்ணுவேன் ஐடியாவா, நல்லா காஞ்ச கருவேப்பிலையை ஒரு வறு வறுத்துட்டு ஜாரில் பவுடர் பண்ணி வச்சுப்பேன். குழம்புங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொதிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும் பிள்ளைங்களா. அது மாதிரி செஞ்சு பார்த்து பாருங்க. இப்போ வெண்டைக்காய் போட்டுடலாமா, அவ்வளோதான். இது நல்லா ஒரு கொதி கொதிச்சதுன்னா குழம்பு சூப்பரான வெண்டைக்காய் பூண்டு குழம்பு. ஓகே, அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டும். செல்ல பிள்ளைங்களா, வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் அரிஞ்சு வச்சோம்னா, புளியை ஊற வச்சிட்டோம்னா, அரிசியை ஊற வச்சிட்டோம்னா 5 நிமிஷம் தான் இந்த வீடியோ எடுத்துருக்குறேன் பாருங்கள். சோறு வடிக்க போகிறேன், அந்த குழம்பு இறக்க போகிறேன். பார்த்தீங்களா அம்மா வீடியோவை பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ சீக்கிரம் செய்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் பிள்ளைங்களா, குழம்பு நல்லா கொதிச்சிச்சு, கருவேப்பிலை பொடி போட்டாச்சு. பாருங்கள், சூப்பரான வெண்டைக்காய் பூண்டு நாட்டு வெங்காயம் போட்டு கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இறக்கிட்டு இப்போ அம்மா வந்து அப்பளம் வறுக்க போகிறேன். குழம்பு இறக்கி வச்சிடலாம். நான் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் பிள்ளைங்கள செய்வேன், அதுதான் வாங்குறேன். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க, எது நல்லதுன்னு சொல்லுங்கள். அம்மாவுக்கு தெரியல. கோல்டு வின்னர் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ முட்டை வேக வச்சுட்டேன். முட்டையில் எப்பவுமே உப்பு போடுங்க வேகும்போது. பாருங்க, உப்பு கல் உப்பு போடுங்க, கால்சியம் சத்து அதிகம். இப்போ அம்மா வந்து அப்பளம் பொரிக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சிச்சுன்னா பார்க்கலாம். அவ்வளோதான், அப்பளம் பொரிச்சாச்சு. ஓகே சொல்லுங்களா, பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் செல்லங்களா, சமையல் முடிச்சிட்டேன். ஓகே, பாய் பாய் பாய். கட கட கடன்னு முடிச்சாச்சு. ஓகே, பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் செல்லங்களா.